ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆதியும் பாரதியும் இருக்கவும் மித்ரா வந்து அவங்க கூடயே உட்காந்துருக்குறாங்க. அப்போ பாட்டியும் அவங்க பாரதியோட அம்மா வந்து மார்க்கெட்டுக்கு வராங்க. அப்போ வந்து பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஆதியும் பாரதியும் தனியாக இருக்கிறாங்க, ஆனால் இந்த குறுக்க வந்து உட்காந்துருக்கிறா பாரு மித்ரா, இவளை வந்து சும்மா விடக்கூடாது அப்படிங்கவும் என்னத்தை பண்ண போறீங்க அப்படிங்கும்போது என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பார்த்தோம்னா புதுசாக ஒரு சிம் கார்டை வாங்கிட்டு வராங்க. அந்த சிம் கார்டை போட்டுட்டு மித்ரா ஆட்டை போட்டு மிரட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்கே பாரு, நீ கல்யாணம் பண்ணிக்க போற எல்லா ஆதி, அவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு குழந்தையும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. இந்த விஷயம் எப்படி இவங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் அப்போ பாட்டி வந்து குரலை மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்கிறாங்க, அங்கே பாரு, உடனே பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தாதான் நான் வந்து இந்த விஷயத்தை பற்றி நான் ஆதி கிட்ட நான் சொல்ல மாட்டேன், அப்படி இல்லைன்னா உண்மையை சொல்லிடுவேன் அப்படிங்கவும், ஐயோ நீங்கள் அப்படிலாம் சொல்லிடாதீங்க, நீங்கள் கேட்ட மாதிரிக்கே பத்து லட்ச ரூபா பணத்தை நான் எடுத்துட்டு வரேன் அப்படிங்கும்போது எந்த இடத்துக்கு எடுத்துட்டு வரணும்னு சொல்லவும் அப்போ பாட்டி வந்து ஒரு இடத்த சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம்னா மித்ரா வந்து பத்து லட்ச ரூபா பணத்தை எடுத்துட்டு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாட்டியும் அவங்க பாரதியோட அம்மாவும் வீட்டுக்கு வராங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வைக்கணும் பாரு இன்னைக்கு அப்படின்னு சொல்லவும் என்ன பண்ணி போறீங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது என்கிட்ட நிறைய வசமான ஐடியாலாம் இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து பாட்டிக்கு வந்து அவங்க தலைவாரி விட சொல்லுதாங்க ஆதி. ஏன்னா பாரதிக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பாட்டி வந்து எனக்கு தலையெல்லாம் சரியா வார தெரியாது, நீயே வாரி விடுற அப்படிங்கிறாங்க. அப்போ வந்து உடனே பார்த்தோம்னா பாரதிக்கு ஆதி தலைவாரி விடுதாங்க. அடுத்து வந்து பூ எடுத்துக்கொண்டு கொடுக்குறாங்க. என்ன பாட்டி பூவை என்கிட்ட தாரீங்க அப்படிங்கும்போது நீங்களே வச்சு விடுங்க அப்படிங்கிறாங்க. நான் வச்சாலாம் அவளுக்கு பிடிக்காது, நீங்களே வச்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதியும் வந்து பாரதிக்கு தலையில பூ வச்சு விடுறாங்க. பாரதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா என்னத்தை பண்ண போறீங்க அடுத்தது அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து பாட்டி வந்து கொஞ்சம் அந்த கோதுமை மாவெல்லாம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்ததுமே பாரதிக்கு மேலே புடவை மேலே வந்து கொட்டி விட்டுருந்தாங்க. இதை பார்த்ததுமே வந்து பாரதி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாட்டி என் புடவை மேலே வந்து இந்த மாதிரிக்கு மாவு கொட்டி விட்டுட்டியே, இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகணுமே, இப்படியே நான் எப்படி போறதுக்கு அப்படிங்கவும் உடனே வந்து பாரதிட்ட வந்து அவங்க ஆதி சொல்றாங்க, சரி உங்க அம்மாவை கூப்பிடு, கூப்பிட்டதுமே புடவையெல்லாம் மாற்றி விட சொல்லு அப்படிங்கவும் அப்போ பாட்டி சொல்றாங்க, இல்லை இல்லை அவ இல்லை அவ வெளியே போயிருக்கிறா அப்படின்னு சொல்லிடவும் அவங்க பார்த்தோம்னா பாரதியோட அம்மா வந்து வீட்டுக்குள்ளதான் இருக்கிறாங்க. ஆனா வந்து அவங்க பொய் சொல்லவும் உடனே பாரதி இப்ப நான் என்ன பண்றதுக்கு அப்படிங்கும்போது பாட்டி நீங்களே புடவையை கட்டி விடுங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ நான்லாம் புடவையெல்லாம் கட்டி விட்டா அவளுக்கு பிடிக்காதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி போயிருந்தாங்க. அடுத்து வந்து ஆதி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம சரி வாங்க நானே புடவையை கட்டி விடுறேன் அப்படின்னு சொல்லவும் பாரதி வந்து வெக்கப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதிக்கு அவங்க புடவையை கட்டி விடுறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டி வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா ஆதிக்கு கூடிய சீக்கிரமே வந்து ஞாபகம் வரப்போகுது, பாரதி தான் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு அப்படிங்கவும் இது நடந்தா எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்ட்டு பாரதியோட அம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அங்கே பார்த்தோம்னா அவங்க பாரதி அழைச்சிக்கிட்டு ஆதி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறதா இருக்கவும் அப்போ வந்து பாரதிக்கு வந்து ஆதியோட இருந்த அந்த பழைய நினைவெல்லாம் வந்து அவங்க நினைச்சு பார்த்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளவு சந்தோஷமா நம்ம இருந்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கவும் இங்க பார்த்தோம்னா மித்ராவை தான் காட்டுறாங்க. மித்ரா வந்து அவங்க பாட்டி சொன்ன இடத்துக்கு வந்துருந்தாங்க.
நான் வந்தாச்சுது, நானும் நீங்க எங்க இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே பாட்டி பார்த்தோம்னா இன்னொரு இடத்த சொல்றாங்க. இங்க பாரு, நீ வர லேட் ஆனதுனால நான் வேற ஒரு இடத்துக்கு போயிட்டேன், இப்போ நீ கரெக்டா வரலன்னா நான் எல்லா உண்மையும் சொல்லிடுவேன் அப்படிங்கவும், ஐயோ நீங்க உண்மையை சொல்லிடாதீங்க அப்படின்னு மித்ரா வந்து பயந்துகிட்டே சொல்லவும் உடனே வந்து பாட்டி போனை ஆஃப் பண்ணியிருந்தாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் அவங்க ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு அவங்க வந்து ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. அப்போ பாரதியோட அம்மாவும் பாட்டியும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாரு ரெண்டு பேரும் ஜோடி போட்டுட்டு போற போது எவ்வளவு அழகா இருக்கிறாங்கன்னு, இவங்க ரெண்டு பேரும் கூடிய சீக்கிரமே எப்பதான் ஒண்ணு சேர போறாங்களோ தெரியல, ஆனா இப்படியே வந்து ரெண்டு பேரும் வந்து நெருக்கமா இருந்துட்டா இருந்தாக்கி கண்டிப்பா ஆதிக்கு பாரதியை பத்தின அதாவது தான் பொண்டாட்டிங்கிற நினைவு எல்லாமே வந்துரும், கூடிய சீக்கிரத்துல நடந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மித்ராவை சும்மா விடக்கூடாது, அவளை பாரு இன்னைக்கு நான் ஒரு வழி பண்றேன் பாரு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வந்து ஒவ்வொரு இடமா பாட்டி வந்து அலைய விடுறாங்க. அப்போ வந்து மித்ரா சொல்றாங்க, அங்க பாருங்க உங்களுக்கு ரூபா வேணும்னு சொல்லி கேட்டீங்களா, நான் தான் ரூபாய் எடுத்துட்டு வந்துட்டோம்ல, அதுக்கப்புறம் எதுக்காக என்ன ஒவ்வொரு இடமா நீங்க அலைய விட்டுட்டு இருக்கிறீங்க, தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க, நீங்க எந்த உண்மையை நீங்க ஆதிக்கிட்ட சொல்லிட வேண்டாம், உங்களுக்கு பணம் வேணா சொல்லுங்க, நான் மேற்கொண்டு கூட தாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பாட்டி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அங்க பாரு இன்னைக்கு ரொம்பவே லேட் ஆகி போச்சுது, அதனால நீ பணத்தை நாளைக்கு கொண்டுட்டு வா, நீ இப்ப வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே மித்ரா வந்து எரிச்சலோட போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மித்ரா வீட்டுக்கு வரவும் ஆதியும் பாரதியும் வீட்டுல இல்லாம இருக்கிறாங்க. உடனே வந்து பாட்டி கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்க ஆதியும் பாரதியும் எங்க அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது கிட்டதுமே மித்ரா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ நான் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் வந்து தனியா போயிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லவும் எப்ப போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களாம் போய் ரொம்ப நேரம் ஆகி போச்சுது அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆமா மித்ரா, நீ இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்த அப்படின்னு வந்து பாட்டி கேட்டுட்டு இருக்கவும் மித்ரா வந்து எதை ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப பாட்டி வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, நீ எங்கெங்கெல்லாம் போனேன்னு நான் தானே முடிவு பண்ணி சொன்னேன், எல்லா இடத்துக்கும் போய் அலைஞ்சிட்டு வந்துட்டியா, இன்னும் பாரு இன்னும் தானே எனக்கு என்னோட ஆட்டமே, உன்னை சும்மா விட மாட்டேன் பாரு அப்படின்னு வந்து மித்ரா பத்தி அவங்க மனசுக்குள்ளேயே பாட்டி வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ஆதியும் பாரதியும் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம். அங்க வந்து அவங்களுக்கு அந்த கெட்டெல்லாம் பிரிச்சு விடுதாங்க. அப்ப பாரதி கிட்ட வந்து ஆதி கேட்டுட்டு இருக்கிறாங்க, இப்ப பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பரவாயில்ல சார் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்கும் பார்க்க.